ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் வந்து அப்படி ஒன்றும் ஒரு சௌகரியமான காலகட்டம், சிறப்பு மிகுந்த காலகட்டம்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா 8ஆம் இடத்திற்குள்ளாக குரு பகவானினுடைய நகர்வு அமைகிறது. இது அட்டமத்து குரு அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டுங்க, 8ஆம் இடத்து குரு. அவ்வாறாக இருக்கின்ற அமைப்புகளில் இந்த காலகட்டம் கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களில் போய் தலையிட்டு, தேவையில்லாத விஷயங்களில் கொஞ்சம் பேராசைப்பட்டு, தேவையில்லாத விஷயங்களில் முதலீடு போட்டு, அந்த முதலீடையும் எப்படி போடுவீங்க? கையில் போட மாட்டீங்க. கடனை கொஞ்சம் வாங்கு, அங்கே கொஞ்சம் கேளு, இங்கே கொஞ்சம் கேளு, எல்லாத்தையும் சேர்த்து போடு, நஷ்டமாயிட்டு உட்காந்துக்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ அன்பு நண்பர்களே, நீங்கள் கேட்டை நட்சத்திரக்காரர்கள் நல்லா மனசில் உள்வாங்கிக்கிட வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான்.
தேவையில்லாமல் பேராசைப்பட்டு அன்வான்டான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ஏதேனும் பண்ணீர்கள் என்றால் பொருளாதார ரீதியாக பின்னடைவுகளை சந்திக்க தயாராகுங்கள். அப்படிதான் இந்த காலகட்டம் உண்டு கோச்சார பலன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இந்த குரு பெயர்ச்சி சிறப்பான பெயர்ச்சி இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அடிக்கடி ஹெல்த்லேயும் கொஞ்சம் தொந்தரவு வரும். அப்போ உடல்நிலையையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறதும் பாயிண்ட். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல்நிலை சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். வீண் விரயங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. தேவையில்லாத தொழிலில் அகலக்கால் வைக்கிறது, இல்லை யாருக்கும் கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இல்லை யாருக்கும் முன்னின்று ஜவாப் ஜாமீன் போட்டு பணத்தை வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதேனும் செய்தீர்கள் என்றால் தேவையில்லாத பிரச்சனைகளில் வம்புகளில் மாட்டிக்கொள்வீர்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த சேட்டைகளெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது மிக மிக மேன்மையை தரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். திருமணம் முடிகிறது, குழந்தை பிறக்கிறது, இந்த மாதிரியான சுபகாரியங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான காலகட்டம். இதனால் வரையிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வராதவங்க கூட இப்போ தாராளமாக முயற்சிக்கலாம். கல்யாண அமைப்பு கைகூடி வந்துடும். குழந்தை பாக்கியத்தை பொறுத்த மட்டிலும் 5-8 தொடர்பு இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு, எல்லாருக்கும் கிடையாது, இயல்பாக கருத்தரிக்கிறவங்களுக்கு இயல்பாக குழந்தை கிடைச்சிரும். ஒரு சிலருக்கு இந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ ஒரு முறை மனதார குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் நல்லபடியாக போயிட்டு மெடிக்கல் பாருங்கள், குழந்தை கிடைச்சிரும், கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத கேட்டை உணர்ந்துக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த மாமியார் வீட்டு சைட்லேருந்து சில நன்மைகள் அல்லது மனைவி வழியிலிருந்து சில நன்மைகள் நடக்கும். ஒன்று, மனைவி வீட்டார் வழியிலிருந்து சொத்து பத்து கிடைக்கலாம், அல்லது பொருளாதார உதவி கிடைக்கலாம், அல்லது லக்கா எதையும் கிடைக்கலாம், அல்லது மனைவிக்கு திடீர்னு வேலை கிடைச்சி அவங்க மூலயமா ஒரு வருமானம் வரலாம், அல்லது மனைவி ஒரு நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் வாழ்க்கை துணையின் வழியிலிருந்து சில நன்மைகள் நடைபெறுவது மாதிரியான அதி உன்னத காலமாக இந்த காலம் அமைகிறது என்பதனை நீங்கள் உணரணும். இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க. இந்த லவ் பண்ணுறவங்களுக்கு இந்த காதல்னால பிரச்சனை அல்லது காதலே பிரச்சனையாக கூட அமையலாம். சரிங்களா? அப்போ லவ் பண்ணுறவங்க சரியான பெண்ணை தான் பண்ணுறோமா, சரியான ஆணை தான் பண்ணுறோமா அப்படிங்கிற உங்கள் பார்ட்னரை ஒரு ஒன்ஸ் எதுக்கும் கொஞ்சம் யோசித்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் காதலால் அல்லது காதலில் பிரச்சனைகள் எழும்புகிற காலகட்டம். அடிக்கடி தேவையில்லாத மனக்குழப்பம், எதை பண்ணணும் எதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற குழப்பத்திலேயே நிறைய விஷயங்களை தப்பு தப்பாக பண்ணிடுவீங்க. அப்போ 1க்கு 2 முறை எதை செஞ்சாலும் சிந்தித்து செயல்படணும் அப்படிங்கிறத அன்பர்கள் மனதில் உள்வாங்கி வச்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா மிக சிறப்பு நண்பர்கள். தொட்டதெல்லாம் சிறப்பாகுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அதேபோல் பொருளாதாரத்தில் மட்டும் அவசரப்பட்டு எதுலேயும் அன்வான்டாக இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிடாதீங்க. இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி வைக்கிறது, ஒரு கோல்டாக வாங்கி வைக்கிறது, இல்லை ஒரு சொத்தாக வாங்கி வைக்கிறது, அந்த மாதிரி ஏதேனும் பண்ணுங்கள். தேவையில்லாத நான் தொழிலில் போடுறேன் அதில் போடுறேன்னு எதையாவது போட்டுட்டு வீண் விரயம் பண்ணிக்கிறது வேண்டாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத இன்வெஸ்ட்மெண்ட்ஸை தவிர்க்கிறது மிக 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 சிறப்பை தரும். பார்த்து இருந்து கொள்வது மிக மிக மேன்மை. அதேபோல் இந்த காலகட்டம் எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் போல சின்ன சின்னதான வருமானம், சில நன்மையான செயல்கள், அனுகூலமான பொருளாதார ரீதியான பலன்கள் உங்களுக்கு உண்டு. ஆனால் அது அதுவாக கிடைக்கும், நீங்கள் தேடி போய் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. சரிங்களா நண்பர்களே? இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா ஒரு 10% அதிகபட்சமே 10% தான், 5லேருந்து 10%. அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களில் இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள். சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.